ஆ ஓகே.
என்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயிரில் மேலான கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த ஐயாவாகிய இன்னும் செல்வம் ஐயா அவர்கள் கிராமிய தெருக்கூத்து யூடியூப் சேனல், இந்த தெருக்கூத்தை உலகமெங்கும் நாடு மக்கள் எல்லாம் பார்த்து மகிழ வேண்டும் என்று தன்னுடைய சொந்த செலவினால் சொந்த முயற்சினால் அனைவர்களையும் தன் கையிலே வீடியோ எடுத்து விடிய விடிய உலகத்துக்கு பரப்ப செய்த இந்த நல்ல உள்ளம் படைத்த ஐயாவாகிய இந்த செல்வம் ஐயா குடும்பங்களுக்கு நோயில்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வங்களும் இவர் யூடியூப் சேனலும் இவர் செய்கின்ற தொழிலும் உலகமெங்கும் பரப்பி இந்த பெயரும் புகழும் வர வேண்டும் என்று ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர், சமீபுரத்து மாரியம்மன், பெரிய மாரியம்மன் அருளால அவர் குடும்பமெல்லாம் சிறப்பாக வாழ வேண்டும்.
ஆ
எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை
லைக் ஆ
ஷேர் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
நாங்கள் போடுற வீடியோ.
தொடர்ந்து வீடியோக்களை அனைவரும் பார்ப்பதற்கு செல்வம் கிராமிய தெருக்கூத்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்.